வணக்கம். மாதவிடாய் காலத்தில் பெண்கள் ஏன் கோயில் தரிசனம் செய்யக்கூடாது? மாதவிடாய் காலத்தில் பெண்களின் உடல் வெப்பம் மாற்றமடைகின்றது. இந்நேரங்களில் கோயில் தரிசனம் செய்தால் வெப்ப மாற்றம் காரணமாக தேவ பிம்பத்தையும் பாதிக்கும். ஜீவசக்தி நிறைந்த தெய்வீகத்திலும் இந்த மாற்றம் நிகழாமல் இருக்கவே மாதவிடாய் காலங்களில் பெண்கள் கோயிலுக்குள் நுழையலாகாது என்று கூறுவர். பட்டுப்பூச்சிகளை வளர்க்குமிடத்தில் மாதவிடாய் கொண்ட பெண்கள் சென்றால் அந்த புழுக்கள் மாண்டு போவதாக விஞ்ஞானம் நிரூபித்திருக்கின்றது. அதாவது சிறு வெப்ப மாற்றமும் இப்புழுக்களை பாதிக்கின்றது என்று புரிந்து கொள்ளலாம். தன் உடலில் பட்டு நூலை உருவாக்கி வலைகள் உண்டாக்கி அதனுள் இருக்கும் புழுக்களைப் போலவே கோயிலை பொறுத்தவரை இறையின் நிலையும் இவ்வாறு திவ்ய ஜீவ சக்தியை பாதிக்காமல் இருக்கவே இத்தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.